வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம் ஏகவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து மேலும் மூன்று மலர்களை பற்றி பார்க்கலாம். கபிலரின் அடுத்த வரி குல்லை பிடவம் சிறுமாரோடம். முதல்ல குல்லை. குல்லை அப்படிங்கும்போது நச்சினார்க்கினியதற்கு கஞ்சங்குல்லை பூ அப்படின்னு உரை கண்டார். கஞ்சாங்கோரை அப்படின்னு குறிப்பிடுபவர்களும் இருக்கிறார்கள். நற்றிணை உரையாசிரியர் இதற்கு மலைப்பச்சை அப்படின்னு குறிப்பிட்டார். மேலும் இதற்கு புனை துளசி அல்லது நாய் துளசி அப்படின்னு குறிப்பிடுபவர்களும் இருக்கிறார்கள். சிலர் இதனை திருநீற்று பச்சை அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இப்ப நம்ம படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் திருநீற்று பச்சை. மேலும் இப்ப நம்ம படத்துல பார்க்கிறது நாய் துளசி. இந்த குல்லை அப்படிங்கும்போது எந்த மலர் அப்படின்னு ஒரு சந்தேகத்திற்கு இடம் இருந்தாலும் இது வந்து ஒரு துளசியின் வகையை சார்ந்ததாக அறிய முடிகின்றது. அதுல எந்த வேறுபாடும் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை. அதனால இது வந்து ஒரு துளசியின் வகையை சார்ந்த ஒரு மலராக எடுத்துக்கொண்டு நம்ம மேல இந்த பூவை பார்க்கலாம். குல்லை அப்படிங்கும்போது இது வந்து சூடிக்கொள்ளக்கூடிய மலராக இருந்ததாக நாம அறிய முடிகின்றது. குறுந்தொகையிலிருந்து ஒரு அழகான பாடல். குல்லை கன்னி வடுகர் முனையது வல்வேல் கட்டி நல்நாட்டு உம்பர் முழு பெயர்த்தே எத்தராயினும் வழிபடல் சூழ்ச்சிசின் அவருடைய நாடே அப்படின்னு இங்க ஒரு தலைவியின் கூற்றாக இந்த பாடல் அமைகின்றது. தலைவனை பிறந்த ஒரு தலைவி தனது நெஞ்சுக்கு குறிப்பிடுவதாக இந்த பாடல் அமைகின்றது. அங்கு கூறும் இடத்துல குல்லை கன்னியை வடுகர் அழிந்து கொள்வார்கள் அப்படின்னு இந்த கருத்து நமக்கு இங்க கிடைக்கப்படுகின்றது. மேலும் இந்த பாடல கூறும் இடத்துல அந்த குல்லை கன்னியை பணிந்து கொள்ளக்கூடிய வடுவர்கள் அவர்களுடைய நாட்டுக்கு பக்கத்துல கட்டி அப்படிங்கிற ஒரு மன்னனுடைய நல்நாடு இருக்கின்றது. அதையும் தாண்டி போனா வேறு மொழி பேசக்கூடிய மக்கள்கள் இருக்கிறார்கள். அங்குதான் எனது தலைவன் இருக்கின்றான். அது வேறு மொழி பேசக்கூடியதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அங்க போலாம் அப்படின்னு அந்த நெஞ்சுக்கு ஒரு சமாதானம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அதனால இந்த குல்லை அப்படிங்கும்போது ஒரு சூடிக்கொள்ளக்கூடிய மலராக நம்ம அறிய முடிகின்றது. இதனை நற்றிணையும் குறிப்பிடுகின்றது. குல்லை குளவி கூதலம் குவளை இல்லமுடு மிடைந்த ஈர்ந்தன் கண்ணியன் அப்படின்னு இங்க நற்றிணையும் இதை குறிப்பிடுகின்றது. மேலும் kalithogai யிலையும் இதை நம்ம பார்க்கலாம். மெல்லினர் கொன்றையும் மெல்மலர் காயாவும் புல் இலை வெற்றியும் பிடவும் தலவமும் குல்லையும் குருந்தும் கோடலும் பாங்கரும் கல்லவும் கடத்தவும் கமழ்கண்ணி வளைத்தனர் அப்படின்னு அழகாக இந்த பாடல் செல்கின்றது. இங்கே எல்லாத்திலையுமே பார்த்தோம்னா இந்த குல்லை அப்படிங்கிறது ஒரு சூடிக்கொள்ளக்கூடிய மலராக நம்ம அறியப்படுகின்றது. இந்த குல்லை அப்படிங்கும்போது இது ஒரு காடாக வளரக்கூடியதாக, ஒரு புதராக வளரக்கூடியதாக நாம் அறிய முடிகின்றது. அதனால் இதற்கு குல்லையம் புறவு அப்படின்னு sirupaanaatrupadai குறிப்பிடுகின்றது. குல்லையம் புறவில் குவிமுகை அவிழ்ந்த அப்படின்னு இந்த sirupaanaatrupadai இதை குறிப்பிடுகின்றது. மேலும் இந்த குல்லை அப்படிங்கும்போது இது வந்து அந்த வெயிலுக்கு சீக்கிரம் கரிந்து போகக்கூடியதாக அறிய முடிகின்றது. அதை வந்து நமக்கு பெருநாற்றுப்படை குறிப்பிடுகின்றது. குல்லை கரியவும் கோடி எரி நெய்ப்பவும் அப்படின்னு இந்த குல்லை கரிந்து போகவும் அந்த மரங்கள் எல்லாம் அந்த நெருப்பை தின்னவும் அப்படின்னு அந்த வெயிலோட தாக்கத்தை இந்த குல்லை தாங்காது அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இப்படி இந்த குல்லை அப்படிங்கும்போது இதை பத்தி நமக்கு இதுதான் சங்க இலக்கியங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு செய்திகள். இப்போ நம்ம அடுத்த மலரான பிடவத்தை பத்தி பார்க்கலாம். பிடவம் அப்படிங்கும்போது ஒரு அழகான மருத்துவ முறையோட இந்த மலரை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம அதிகமான பாரம் இல்ல பலு இதெல்லாம் தூக்கினோம்னா நமக்கு மூச்சு பிடிப்பு இல்ல முதுகு வலி இதெல்லாம் வரும். அந்த முதுகு வலிக்கு அந்த காலத்துல என்ன பண்ணினார்கள் அப்படின்னா இளஞ்சூட்ல அரக்கை கொண்டு பத்து போட்டார்கள். பத்து போடுதல் அப்படிங்கும்போது இப்ப இந்த வடிவேலு படத்துல வர காமெடி மாதிரி பத்து அப்படிங்கிற நம்பரை போடுறது இல்ல.
பற்று போடுதல் அப்படிங்கிறத மாறி பத்து போடுதல் அப்படின்னு நம்ம இன்னைக்கு கூறிக்கொண்டிருக்கின்றோம். பற்று போடுதல் அப்படிங்கிறது நமது தமிழர்களின் ஒரு பாரம்பரியமான மருத்துவ முறை. நிறைய விஷயங்களை அந்த பற்று போட்டு குணப்படுத்தி இருக்கிறார்கள். அதுல இந்த முதுகு வலிக்கு அரக்கு பத்து போடுதல் அப்படின்னு ஒரு வழக்கம் இருந்திருக்கின்றது. அதை பத்தி சங்க இலக்கியம் கூட குறிப்பிடுகின்றது. அந்த நற்றிணை பாடலோட இந்த பூவை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம். அவ்வளை வெறிநின் அரக்கு ஈர்ந்தன்ன செவ்வரி இதழ சேன் நாறு பிடவின் நருந்தாது ஆடிய தும்பி பசுங்கேள் பொன்னுரை கல்லின் நல் நிறம் பெறவும் வள மலை நாடன் அப்படின்னு அந்த தலைவனின் நாட்டை குறிப்பிடும் இடத்துல இந்த வரியை குறிப்பிடுகிறார்கள். முதுகுல அந்த அரக்கு பத்து போட்டா அது காஞ்சதுக்கு அப்புறம் அவை செதில் செதிலாக காணப்படும். அப்படி செதில் செதிலாக அந்த செம்மையாக இந்த பிடவம் பூத்திருக்கிறது அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அந்த பிடவம் எப்படி பூத்திருக்குன்னு ஊமை குறிப்பிடத்துல அந்த அரக்கு போ பத்து போட்டு அந்த செதில் செதிலாக அது காணப்படுவதை போல இந்த பிடவம் பூத்திருக்கு அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இப்ப நம்ம படத்துல பாக்குறோம் இல்லையா, இதுதான் பிடவம் அப்படிங்கிற மலர். இப்படி இந்த பிடவம் அந்த அரக்கு பத்து செதில் செதிலாக இருப்பதை போல பூத்திருக்கின்றது. அந்த பூல வந்து அந்த வண்டுகள் தேனை உண்கின்றது. அப்படி உண்ணும் போது அந்த மகரந்த தூள்கள் அதன் மேல பட்டு அது வந்து பார்க்கறதுக்கு அந்த பொன்னை உரைக்கும் கட்டளைகள் போல இருக்கின்றது. அப்படிப்பட்ட மலை உடைய நாடன் அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. இந்த பிடவம் அப்படிங்கிற மலருக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மேலும் கோங்கம் இந்த இலவம் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த இலைகளெல்லாம் உதிர்த்து விட்டு இந்த மலர் மலர்வதாக நம்ம பார்த்தோம். அதே போல இந்த பிடவமும் இலைகளை உதிர்த்து விட்டு மலர்வதாக காண முடிகின்றது. அதனால இலை இல பிடவம் அப்படின்னு நற்றிணை இதை குறிப்பிடுகின்றது. இலை இல பிடவம் ஈர் மலர் அரும்ப புதல் இவர் தளவம் பூங்கொடி அவிழ பொன்னென கொன்றை மலர மணியென பல்மலர் காயா குறிஞ்சினை நகல கார் தொடங்கிற்றே காலை அப்படின்னு இந்த கார்காலத்துல இந்த பிடவம் பூப்பதாக நம்ம அறிய முடிகின்றது இந்த பாடல் மூலமாக. இப்படி இந்த பிடவம் அப்படிங்கும்போது தொல்காப்பியத்துல பிடா அப்படின்னு ஒரு தாவரம் குறிப்பிடப்பட்டது. அதுதான் பிடவு பிடவம் அப்படின்னு சங்க இலக்கியங்கள்ல வருகின்றது. இப்படி இந்த இலைகளை உதிர்த்து விட்டு நறுமணமுள்ள ஒரு மலராக இந்த மலர் மலர்வதாக இந்த பிடவம் இருந்திருக்கின்றது. பிடவம் மலர தளவம் நனைய கார்கவின் கொண்ட காணம் அப்படின்னு திருப்பியும் அந்த ஐங்குறு நூறும் இதே கருத்தை நமக்கு குறிப்பிடுகின்றது. இப்படி இந்த பிடவத்தை பத்தி நம்ம அறிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் அகநானூற்றிலிருந்து ஒரு அழகான பாடல். இந்த அகநானூற்று பாடல்ல தலைவனின் ஊரை குறிப்பிடும் இடத்துல அது வந்து ஒரு காட்டுப்பகுதி காணம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. அது எப்படிப்பட்ட காணம் அப்படின்னா மயிலினம் பயிலும் மரம் பயில் காணம் அப்படின்னு வருகின்றது. அதாவது மயிலினங்கள் இருக்கக்கூடிய மரத்தை உடைய காட்டுப்பகுதி அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இது எப்படிப்பட்ட மயிலினம் அப்படின்னா பிடவின் வையேர் வாள் எயிற்று ஒள்நுதல் மகளிர் கைமான் தோணி கடுப்ப பையன மயிலினம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அந்த பெண்களின் சாயலை ஒத்த மயிலினம். எப்படிப்பட்ட பெண் அப்படின்னா அந்த பிடவின் மலர் போல பற்களை உடைய, அதாவது பிடவம் அப்படிங்கிறது ஒரு வெண்மையான பூ அப்படிங்கிறதுனால அந்த பெண்களின் பற்களுக்கு இதை உவமைப்படுத்துகிறார்கள். அந்த பிடவின் மலர் போன்ற பற்களை உடைய ஒளி பொருந்திய நெற்றியுடைய அந்த பெண்களின் சாயலுக்கு ஒத்த மயில். அந்த பெண்கள் என்ன பண்ணுகிறார்கள் அப்படின்னா அந்த கையிலையும் இடுப்புலையும் அந்த தண்ணி குடத்தை கொண்டு செல்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெண்களின் சாயலை ஒத்த மயிலினம் பயிலும் மரம் பயில் காணும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அந்த பிடவம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிலவு போல இருக்கு அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. அந்த பாடல் முதல்ல இருந்து பார்த்துடலாம். வளமலை பொழிந்த வாழ்நிற களரி உலர்தரு தன்வழி ஊறுதோறும் நிலவென தொகுமுகை விரிந்த முடக்காட்பிடவின் வையேர் வாழையீற்று ஒள்நுதல் மகளிர் கைமான் தோணி கடுப்ப பையன மயிலினம் பயிலும் மரம் பயில் காணும் அப்படின்னு இங்க அந்த பாடல் குறிப்பிடப்படுகின்றது. அதாவது இந்த பிடவம் எப்ப பூக்கும்னா அந்த கார்காலம் நம்ம பார்த்தோம். அப்படி அந்த மழை பொழிந்த அந்த குளிர்ந்த காத்து வீசக்கூடிய அந்த கலரி நிலத்துல இந்த பிடவம் பூத்திருக்கு, நிலவு போல அந்த பிடவம் பூத்திருக்கு. அந்த பிடவத்தின் போல பற்களை உடைய பெண்களின் சாயலில் அந்த மயிலினம் இருக்கும், அந்த மரம் பயில் காணும் அப்படின்னு இங்க அழகாக இந்த அகநானூறு குறிப்பிடப்படுகின்றது. இப்படி இந்த பிடவத்தை பத்தி இலக்கியங்களில் நமக்கு நிறைய செய்திகள் கிடைக்கப்படுகின்றது. மேலும் பிடவம் படிக்கும் போது பிடவூர் அப்படின்னு ஒரு ஒரு ஊர் சங்க காலத்தில் இருந்ததை நாம் அறியப்படுகின்றது. புறநானூற்றிலிருந்து அந்த கருத்து. சித்தன் செல்லா நல் இசை உறந்தை குணாது நெடுங்கை வேண்மான் அருங்கடி விடவூர் அறப்பெயர் சாத்தன் கிளையேம் அப்படின்னு வருகின்றது. அதாவது அந்த உறந்தைக்கு கிழக்கு பக்கத்துல உள்ள பிடவூர், அங்க பிடவூர் கிழான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட மகன் சாத்தன், அவனுக்கு பெருஞ்சாத்தன். ஏன்னா அவன் அறம் குடைத்திறம் நிறைந்ததால் அவனுக்கு பெருஞ்சாத்தன் அப்படின்னு பெயர். அதாவது அறம் பெயர் சாத்தன் அப்படின்னு அவனை குறிப்பிடுகின்றார் இங்கே புலவர். அப்படிப்பட்ட அந்த பெருஞ்சாத்தன் இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு இந்த பிடவூரை பத்தி இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதனால பிடவூர் அப்படின்னு ஊர் இருந்ததை நாம அறிய முடிகின்றது. இன்னைக்கு திருப்பட்டூர் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது தான் பின்ன முன்னாடி பிடவூர் அப்படின்னு இருந்ததாகவும் சிலர் குறிப்பிடுகிறார்கள். அப்படி இந்த பிடவூர் இருந்ததை நாம் அறியப்படுகின்றது. மேலும் சுந்தர தேவாரத்திலும் இந்த பிடவூரை பற்றி குறிப்பிடப்படுகின்றது. அந்த தேவாரத்தை பார்க்கலாம். அம்மானே ஆகமசீலர்க்கு அருள் நல்கும் வெம்மானே பேரருளாளன் பிடவூரன் தம்மானே தந்தமிழ் நூல் புலவனார்க்கு ஓர் அம்மானை பறவையுன் மண்டலி அம்மானே அப்படின்னு இங்க சுந்தர தேவாரத்துல இந்த பிடவூரன் அப்படின்னு இந்த சிவனை குறிப்பிடப்படுகின்றது. இந்த பிடவூரன் அப்படின்னு இந்த சிவபெருமான் குறிப்பிடப்படுகின்றார். அப்படி இந்த சுந்தர தேவாரத்திலையும் அந்த பிடவூர் வந்திருக்கின்றது. இப்படி இந்த பிடவத்தை பத்தி நம்ம அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்தது சிறுமாரோடம். சிறுமாரோடம் அப்படிங்கும்போது இந்த பெயரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. அதிரல் பாதிரி இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த மாரோடத்தை நம்ம பார்த்திருக்கோம். நற்றிணையில அந்த அதிரல் பாதிரி அதெல்லாமே ஒரு செப்பு குடத்துல போட்டு மூடி வச்சுட்டு அதை திறந்தா அது மனம் வரும். அதுக்கப்புறம் அதுல தண்ணி ஊற்றி வச்சா அந்த பாதிரியோட மனம் அந்த தண்ணீருக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அங்க கூறும் இடத்துல இந்த மாரோடமும் குறிப்பிடப்படுகின்றது. அந்த நற்றிணை பாடலை நம்ம திருப்பி பார்த்துடலாம். முதிராவேனில் எதிரி அதிரல் பராரை பாதிரி குருமயிர் மாமலர் நறுமாரோடமோடு உடன் எரிந்தடச்சி அப்படின்னு இங்க நறுமாரோடம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இந்த மலரின் பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா மாரோடம் அப்படிங்கிறது தான். அது சிறிய மலர் அப்படிங்கிறதுனால கபிலர் அதற்கு அடைமொழி திருமாரோடம் அப்படின்னு கொடுத்தார். இந்த நற்றிணையில அது ஒரு நறுமணமிக்க மலர் அப்படிங்கிறதுனால அது நறுமாரோடம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அது தலைத்து பசுமையாக காணப்படுவதால் அதற்கு பசுமாரோடம் அப்படின்னு ஒரு அடைமொழி உண்டு. ஐங்குறு நூற்றுல எருமை நல் ஏற்றினம் மேயல் அருந்தன பசுமாரோடமோடு ஆம்பல் ஒல்லா அப்படின்னு அந்த எருமைகள் மேய்வதால இந்த பசிய மாரோடமும் ஆம்பலும் அழிந்ததை குறிப்பிடப்படுகின்றது. இப்படி பசுமாரோடம், நறுமாரோடம், சிறுமாரோடம் அப்படின்னு இந்த மாரோடத்திற்கு அடைமொழிகள் சங்க இலக்கியங்கள் கொடுத்திருக்கின்றது. இந்த மாரோடம் அப்படிங்கிறது என்ன பூ அப்படின்னு பார்த்தோம்னா செங்கருங்காலி பூ அப்படின்னு நச்சினார்க்கினியர் உரை எழுதினார். அதனால செங்கருங்காலி பூ தான் இந்த மாரோடம் அப்படிங்கிறது. இப்போ செங்கருங்காலி மாலை, கருங்காலி மாலை அதெல்லாமே ஒரு ஃபேஷனா வந்துருச்சு, நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. அது போட்டுக்கலாம் என்னன்னு கரெக்டா தெரியல. சங்க காலத்துல இந்த உலக்கை, இந்த மரப்பாச்சி பொம்மை இதெல்லாம் இந்த செங்கருங்காலி கருங்காலியை கொண்டு செய்ததை நாம் அறியமுடிகின்றது. மேலும் கோடாரி செய்வதற்கு அந்த கைப்பிடி வந்து இந்த கருங்காலி மரத்திலிருந்து தான் செய்தார்கள். அதனாலதான் இன்னைக்கும் ஒருத்தரை திட்டும் போது கருங்காலி அப்படின்னு திட்டுறாங்க. ஏன் அப்படின்னா எப்படி அந்த மரத்தை அழிப்பதற்கு அந்த கருங்காலி பிடியே நமக்கு உதவி புரிகின்றதோ அப்படி தனது இனத்திற்கே ஒரு கெடுதல் செய்பவனை கருங்காலி அப்படின்னு திட்டுறத வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அதனால கருங்காலின்னு ஒருத்தனை திட்டுறதற்கு இதுதான் காரணம். ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா கோடம்பாக்கம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் சென்னையில. அந்த கோடம்பாக்கத்திற்கு பெயர் வந்ததற்கு நிறைய காரணம் இருக்கு. ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோடம் அப்படின்னா கருங்காலிக்கு கோடம் அப்படின்னு ஒரு பெயர். ஏன்னா வளைந்து இருக்கக்கூடிய மரம் அப்படிங்கிறதுனால அதற்கு கோடம் அப்படின்னு பெயர். அந்த கோடம் தான் ஓடம், மாரோடம் அப்படின்லாம் வந்திருக்கு பின்னாட மருவி. அதனால அந்த கோடம், அந்த கருங்காலி மரம் நிறைய இருந்ததுனால அந்த இடத்துக்கு கோடம்பாக்கம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா எப்படி புரசவாக்கம், பணம்பாக்கம், அந்த பனைமரம் இருக்கிறதுனால புரச மரம் இருக்கிறதுனால புரசவாக்கம், பணம்பாக்கம் அப்படின்னா குறிப்பிடப்படுகின்றதோ அப்படி இந்த கோடம் அப்படிங்கிற செங்கருங்காலி மரம் இருந்ததுனால அதற்கு கோடம்பாக்கம் அப்படின்னு பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு காரண பெயர் குறிப்பிடப்படுகின்றது. அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி அந்த செங்கருங்காலி கருங்காலியை பற்றி நம்ம அறியப்படுகின்றது. இப்ப கடைசியா ஔவையாரின் ஒரு பாடலோட இந்த பதிவை முடித்துக் கொள்கின்றேன். கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி சிறு கதலி தண்டுக்கு நானும் பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவும் தூங்காது என் கண் அப்படின்னு ஔவையாரின் பாடல். அந்த முருகன் வந்த சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி ஆட்கொண்ட போது பாடப்பட்டதாக இதை கூறுகிறார்கள். அப்படி கூறும் இடத்துல கருங்காலி முன்னாடியே சொன்னது போல அது மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கு பயன்படும் அந்த கோடாலி. ஆனா வாழைத்தண்டை அது வெட்டாது. ஏன்னா வாழைத்தண்டை நறுக்கிறதுக்கு ஒரு கூர்மையான கத்தி தான் வேணும். அதனால பெரிய மரத்தெல்லாம் வெட்டிடும். ஆனா ஒரு வாழைத்தண்டை இந்த கோடாலியால வெட்ட முடியாது, அதுக்கு கத்தி தான் வேணும். அப்படி நான் நிறைய புலவர்களெல்லாம் வென்றிருக்கிறேன், ஆனா என்ன வந்து ஒரு சிறுவன், அதாவது மாடு மேய்க்கின்ற சிறுவன் என்னை வென்று விட்டானே, நான் இன்னும் இரண்டு நாளுக்கு தூங்க மாட்டேன் அப்படின்னு இந்த ஔவையார் கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இப்படி இந்த கருங்காலியை கொண்டு ஒரு அழகான செய்தியை ஔவையார் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த கருங்காலி செங்கருங்காலியை பற்றி செய்திகள் நமக்கு இப்படி கிடைக்கப்படுகின்றது. இந்த மாரோடம் அப்படிங்கும்போது இது வந்து நாற்பத்தி ஒன்பதாவது மலராக இந்த பட்டியலில் இருக்கு. அடுத்தது ஐம்பதாவது மலர் என்னன்னு பார்த்தோம், வாழை. தமிழர்களின் பாரம்பரியமான ஒரு மலரை இங்க நடுவில் வச்சு முன்னாடி நாற்பத்தி ஒன்பது பின்னாடி ஒரு நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு ஒரு தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை கொண்டு இந்த மலர் மாலையை கபிலர் கோத்திருக்கின்றார். ஆக மொத்தம் ஒரு பாதி கிணறு தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாற்பத்தி ஒன்பது மலரை பார்த்தாச்சு. இப்போ அந்த பாடலை முதல்ல இருந்து ஐம்பதாவது மலர் வரைக்கும் கூறி இந்த பதிவு முடிக்கின்றேன். வள்ளிதழ் ஒன் செங்காந்தல் ஆம்பல் அனிச்சம் தன்கயக் குவளை குறிஞ்சி வெட்சி செங்கொடுவேரி தேமா மணிச்சிகை உரிது நாறு அவிழ் தொத்து உந்தூள் கூவிளம் எரிபுரை எருளம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை வான்பூ குடசம் எருவை செருவிலை மணிப்பூங்கருவிலை பயணி வாணி பல்லினர் குரவம் பசும்புடி வகுளம் பல்லினர் காயா விரிமலர் ஆவிரை வேரல் சூரல் குறியீ பூளை குறுநறுங்கண்ணி குறுகிளை மருதம் விருப்பூங்கோங்கம் கோங்கம் திலகம் தெங்கமழ் பாதிரி செருந்தி அதிரில் பெருந்தன் சண்பகம் கரந்தை குளவி கடிகமழ் களிமா தில்லை பாலை கல்லிவர் முல்லை குல்லை பிடவம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீல் நெரு நெய்தல். இப்படி அந்த பாடல் செல்கின்றது. மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.